ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இரு துருவங்களும் ஒரே இடத்துல படுத்துருக்கு பாருங்க. இங்கே பாருங்க, இவ்வளோ நேரம் நான் அங்கே தான் உட்காந்துருந்தேன். அவன் என்னைய பிடிச்சிக்கிட்டு விட மாட்டேன்ட்டான். சரின்னு சொல்லிட்டு நான் இங்கே வந்து படுத்துக்கிட்டேன். இவருக்கு என்னடா கோவம் வந்துருச்சு. கக்க கக்க கக்கன்னு ஒரு மாதிரியான சவுண்டு கொடுக்குறாரு. இப்போ பாருங்க, ரெண்டு பேரும் ஒரே இடத்துலயே படுத்துருக்காங்க பாருங்க. நரி என்னன்னு நரி இங்கே வாயேன், இங்கே வாயேன், இங்கே வா, அம்மாட வாங்கிச்சு வா, வா எந்திரிச்சு இங்கே வா.
நாராயணா, இந்த கொசு தொல்லை தாங்க முடியலடா. எங்க போனாலும் பின்தொடர்ந்தே வருது. மருந்தடிச்சு கொல்லுங்கடா.
இப்போ கண்ணு திருக்குன்னு கோவத்தில் இருக்கான். நான் ஒன்றும் பண்ணலை, நீ வா, எந்திரிச்சு வா, நான் உன்னை தூக்கலை, நீ வா. அவன்கிட்ட வந்து இவனை விட்டுட்டு நான் நைனா கிட்ட வந்து படுத்துட்டானா, அதனால அவர் கடும் கோவத்தில் இருக்கார். ஏஞ்சி வா இங்க, சரி வா, சரி ஏஞ்சி வா, நான் அம்மா ஒன்றும் சொல்லலை, வா இங்கே வந்து படுத்துக்க வா.
அது ஏன்டா என்ன பார்த்து அந்த கேள்வி கேட்ட? இத்தனை பேர் இருக்காங்களே, கேட்க கூடாதா?
சாரி சாரி நரிபையா, சரி வா, சரி வா வா வா, சரி வா, கோவப்படாத.
இந்த மாதிரி எல்லாம் பேச சொல்லி யாரா சொல்லி கொடுக்குறா?
ஆ சரி வாங்க, எந்திரிச்சு வா வா வா. அவன் ஒன்றும் வாழை பிடிக்கல, நான் தான் அவன் வாழை தொட்டுக்கிட்டு இருக்கேன். அவனை பார்த்து முறைக்கிற, அவன் பாட்டுக்கு அப்புறம் நீ அவன் பாட்டு பேசாம உட்காந்துருக்கான். அப்படிலாம் பார்க்கக்கூடாது, தப்பு.
ஆணவத்துல ஆடாதடா, ராணுவத்துல அழிஞ்சவங்களை விட ஆணவத்துல அழிஞ்சவங்க தான் அதிகம்.
கோவத்தின் உச்சத்துல பார்க்குற, கண்ணு சரியில்லை. இங்க வா, இங்க வா, அம்மாட்ட வா. ரெண்டு ரெண்டு பேரும் பார்த்துக்கிறாங்க, ஒருத்தர் ஒருத்தர் ரெண்டு பேரும் சண்டை போடலாமா வேணாமா. கோவமா இருக்கான், சரியான கோவத்துல இருக்கான் நரிப்பைய. இங்க பாருங்க, வால் என்ன வேகமா ஆடுது பாத்தீங்களா? செம்ம கோவம், கண்ணு அப்படியே நெருப்பு மாதிரி இருக்கு அவனுக்கு. நைனா நைனா சாதுவா இருக்கான். சால்வாவுறான் ஆகக்கூடாதே, எஸ்கே மாதிரி மூட்டி விட்டுருவோமா?
டேய், இந்த டக்கால்ட்டி வேலை என்கிட்ட வச்சுக்காத.
எஸ்கே சால்வா உள்ளவங்களையும் தூண்டி விடுவாரு. அந்த மாதிரி நம்ம தூண்டி விடுவோமா? கொஞ்சம் லைட்டா தூண்டி விடுவோமா? இவன் வாழை பிடிச்சான்னு வச்சுங்களேன், உடனே என்ன செய்வான், இவன் தான் வாழை பிடிச்சிட்டான்னு நினச்சிட்டு இவனை அடிக்க வந்துடுவான். டான் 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 டான்.
எவனா ஃப்ரெண்ட் நீ?
கோவம் வருது வருது, உனக்கு கோவம் வராதடா, நான் வர வைக்கிறேன்டா உனக்கு கோவத்தை.
ஆரம்பத்துல இருந்தே ராங்கா போய்கிட்டு இருக்கு, ரணரணமா ஆயிரும்.
யாருக்கு?
யாருக்கோ
பாத்தீங்களா, அவன் யாரு மேல கோவப்படுறான் பாருங்க, நைனா மேல கோவப்படுறான், பயங்கர கடும் கோவத்துல இருக்கான்.
இந்த பார்டரை தாண்டி நீயும் வரக்கூடாது, நானும் வரமாட்டேன். பேச்சு பேச்சாத்தான் இருக்கணும்.
அவன் தான் பிடிக்கிறான்னு என்ன அவனுக்கு.
என்ன சின்ன பிள்ளைத்தனமா இருக்கு, ராஸ்கல். யாருக்கிட்ட வந்து விளையாட்டு காட்டிக்கிட்டு இருக்க?
இவரு சவுண்ட் விடுற, என்னடா நான் ஒண்ணும் பண்ணலடா, ஏன்டா சவுண்ட் விடுற?
பத்து பிச்சை போடா.
டென்ஷன் ஆகுறான் இவனு, டென்ஷன் ஆகுற. டேய் நான் ஒண்ணும் பண்ணலடா, ஏன்டா என்னைய பார்த்து கத்துற? எஸ்கே உங்க வேலை கரெக்டா இருக்குல்ல, திண்டு முடிக்கிற வேலை. இன்னைக்கு அந்த வேலையை நான் பார்த்துருக்கேன். ஏதோ நம்மளால முடிஞ்சது. ஏ நான் ஒன்றும் செய்யல, சும்மா கையை தானே வச்சு. எந்த பாருங்கப்பா, நான் ஒன்றுமே செய்யலை. இப்படி இருந்துருங்களேன். இற இற வாழை ஒரு இடத்துல வைடா. தொட்டாவே அவனுக்கு கடுப்பாக வரான். இங்கே வாழை தொட்டாவே கடுப்பாக வரான். இருங்க, ம் ம் ஓ இருங்க, நெய்னா வாழை தொட்டு பார்ப்போம், கோவம் வருதாண்டு. ஐயோ ஓடிட்டானே. நெய்னா வாழை லைட்டாக டச் பண்ணோடனே போடி இவளை என்னைய வச்சு நீ நீ ட்ராமா பண்ண பார்க்குறியான்னு ஓடி போயிட்டான். ஏய் கூல் டவுன்டா, கூல் டவுன், ரொம்ப கோவப்படாத சரியா? இங்கே பாரு, ரொம்ப கோவப்படாத, கூலாயிரி.
ஆரம்பத்துல இருந்தே ராங்கா போய்கிட்டு இருக்கு, ரணரணமா ஆயிரும்.
உன் உடம்புக்கு கோ அடி என்னைய அடிக்கிற நீ, உனக்கு அவ்வளோ ஆத்திரம்
யாருக்கு?
யாருக்கோ.
வருதா? ஏன் என்ன பண்ண நானே, என்ன பண்ண? பாருங்கப்பா அடிக்கிறான். ஏன் தொட தொடக்கூடாதா நானு? உன்னை தொடக்கூடாதா? தொட்ட தொட்ட என்ன? அவ்வளோ கோவம் வருது அங்க போ. ஐயோ என்ன கோவம்? சாரி, சரி நல்ல பிள்ளை. ப்ளீஸ்டா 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 please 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 cool down cool down, வந்துடா வந்துடா வந்துடுறா.
போடா பேரிக்கா மாட்டியா?
கோவப்படாத கோவப்படாத, சாரி. சரி சரி, அவனை அவனை தூக்க மாட்டேன் சரியா?
அரசியல்ல இதெல்லாம் சாதாரணமாப்பா.
அவனை தூக்க மாட்டேன். கூலாயிடு கூலாயிடு கூலாயிடு. அழகு பிள்ளையில நீங்க, நிறைய குட்டி பிள்ளையில, என் தங்க பிள்ளையில நீங்க, என் செல்ல பிள்ளையில.
Be happy.
கூடம் சரியா?
Cool down, cool down, cool down.
படுத்துக்க போய் படுத்துக்க படுத்துக்க. படு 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 படு, நான் ஒன்றும் செய்ய மாட்டேன். படு படு படு. எம்மா என்ன கோவம் வருதுடா. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா இவர் கடுங்கோவத்தில் இருக்கிறார், இப்போ தான் கொஞ்சம் சால்வ் ஆயிருக்கான். நீ அழகு தங்க கட்டிடி நீ.